Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார்ல இன்னும் இரண்டு மாதத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில amit shah தலைமையில் டெல்லியில பீகார் பாஜகவினர் சந்தித்து ஒரு மீட்டிங் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த மீட்டிங்ல amit shah அவர்கள் நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை, தேர்தல் முடிந்த பிறகு நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்போம்னு சொன்னதாக இப்ப தகவல் மீடியாவில் வெளியா இருப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பீகார்ல அந்த மீட்டிங் நடைபெறக்கூடிய அதே நாள்லயே பாத்தீங்கன்னா nitish kumar bjp விட எனக்கு அதிகமான சீட்டு வேணும், அட்லீஸ்ட் ஒரு சீட்டாவது அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் சிராக் பாஸ்வான் அவருமே நாற்பது சீட்டு வரைக்கும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பதாக தகவல் வருது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி இருந்தும் கூட இன்னும் சீட் ஷேரிங்க முடிவு பண்ண முடியாம திணறுவதை எப்படி பார்க்கிறீங்க பீகாருடைய அரசியல்?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதான திட்டமே மாநில கட்சிகளை சிதைத்து போடுவதுதான் என்பது நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அதிலும் குறிப்பாக பீகார் அரசியல் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு பெரிய ஒரு மோசமான கூட்டணி என்பதற்கு முன்னுதாரணம். நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் போட்டியிட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ரொம்ப சொற்பமாக இடங்களை ஒதுக்கி போட்டியிட்ட காலமெல்லாம் ஒன்று உண்டு. அதன் பிறகு அவர்களும் இவர்களும் உட்கார்ந்து பேசி, யாரு, நிதிஷ்குமாரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற பாரதிய ஜனதா கட்சியும் உட்கார்ந்து பேசி சீட்டை பகிர்ந்து கொண்ட காலம் என்று ஒன்று வந்தது. அப்போதே எச்சரிக்கையாக நிதிஷ்குமார் அவர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து காய் நகர்த்தி இருப்பாரேயானால் இந்த நிலைமை நிதிஷ்குமாருக்கு வந்திருக்காது. நிதிஷ்குமார் பதவி மோகத்தோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூழ்ச்சி சதி வலைகள் குறித்து கொஞ்சமும் சிந்திக்காமல் தனக்கு அதிகாரம் கிடைத்தால் போதும் என்கிற நிலைக்கு வந்தார். கடந்த தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஏதோ பெருந்தன்மையோடு நடந்து கொள்வதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அது ஆக்டோபஸ் கரம் கொண்டு ஒடுக்குகிற நடவடிக்கை தான். ஆனால் நிதிஷ்குமார் தனக்கு முதலமைச்சர் நாற்காலி கிடைத்தால் போதும், துணை முதலமைச்சரை தந்து விடலாம், அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் எந்தெந்த போர்ட்போலியோவை பாஜகவுக்கு கேட்கிறாங்களோ கொடுத்துடலான்ற மனநிலைக்கு வந்தார். அதுவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இப்ப கடைசியாக பாரதிய ஜனதா கட்சியோட எனக்கு ஒரு சீட்டு கூடுதலாக வேண்டும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். சீட்டை பகிர்ந்து கொடுக்க போறது நீங்க தான். நீங்க பகிர்ந்து கொடுக்க போற இடத்துலதான் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடணும். அப்ப நீங்க எனக்கு ஒரு சீட்டு கூடுதலாக வேணும்னு கேட்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முறை கூட்டணியினுடைய தலைமை என்பதை நீங்கள் அறிவித்து விட்டீர்கள் என்றுதான் பொருள் கொள்ளப்படும். அதை தான் amit shah லீடு எடுக்கிறார். இப்போ amit shah என்ன சொல்றாரு? ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியல் தான் அமித்ஷாவினுடைய அரசியல். தமிழ்நாட்டுல amit shah என்ன செய்தார் நாம பார்த்தோம். கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து அறிவிப்பு வெளியிடுகிற போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்று சொன்னார். அதன் பிறகு அடுத்த கூட்டங்களில் எல்லாம் அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் என்று சொன்னார். இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சிகளை எல்லாம் எப்படி காவு வாங்குகிறார்கள், அந்த கட்சிகளை எல்லாம் எப்படி தங்களுடைய வலையில் வீழ்த்துகிறார்கள் என்பதற்கு இந்த இரண்டு மாநிலங்களும் உதாரணமாக திகழ்கிறது. இப்ப கூட டெல்லியில ஒரு கூட்டத்தை நடத்துகிறார் amit shah. டெல்லியில கூட்டத்தை நடத்தி தேர்தலை எப்படி அணுகுவது என்று பேசிக் கொண்டிருக்கிற போதேதான் நிதிஷ்குமாரினுடைய குரல் பீகாரில் இருந்து ஒலிக்குது, எங்களுக்கு ஒரு சீட்டு கூடுதலாக கொடுங்கன்னு சொல்லி. அப்போ amit shah பேசிய பேச்சு என்ன? amit shah என்ன சொல்றாரு? amit shah நிதிஷ்குமார் முதலமைச்சர்னு அங்க பேசிட்டாரா? இல்ல, பேசல. அப்ப அமித்ஷாவினுடைய குரல் என்னவாக இருக்கு? தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகள் என்று வருகிறது. ஏன் தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகள்? அப்படி என்ன நெருக்கடி இப்ப வந்துருச்சு அந்த கூட்டணிக்குள்ள? நீங்க நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி தானே தேர்தலை சந்திக்கணும். கடந்த காலத்துல அப்படித்தானே தேர்தலை சந்திச்சிருக்கிறீங்க. உங்களுடைய தொடர் நிலைப்பாடு பீகார் அரசியல்ல அப்படித்தானே இருக்கு. ஜனதாதளோடு சேர்ந்துதானே நீங்க தேர்தல். அப்ப இந்த தேர்தலில் மட்டும் புதிய வியூகம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க நிதிஷ்குமாரை பல்லை புடுங்குகிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள்.
ஆனா அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உபேந்திர குஷ்வாகா அவர் என்ன சொல்றாருன்னா, இது வழக்கமான ஒரு சாதாரண ஒரு நடைமுறை தானே, சிஎம் என்பது தேர்தலுக்கு முடிந்த பிறகுதானே நம்ம தேர்வு பண்ணுவோம், அதை வந்து amit shah வந்து அந்த வகையில தான் சொல்லியிருப்பாரு, நீங்க மாற்றி அதை பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
சரி, ஏன் இதை பாரதிய ஜனதா கட்சி சொல்லல? பேசியது யார்?
ம்.
கூட்டம் நடத்தியது யார்? பாரதிய ஜனதா கட்சி தானே. பாரதிய ஜனதா கட்சி ஒரு விளக்கம், சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒஸ்டா போயிருச்சுங்க, நாங்க அந்த எண்ணத்துல பேசல, எல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிடலாம்ல. ஏன் அதை சொல்லல?
ம்.
அப்ப அதற்குள் ஏதோ ஒரு சூழ்ச்சமா இருக்கு சார். பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக மாநில கட்சிகள் ஒவ்வொன்றும் வீக் ஆகிறப்ப அந்த இடத்துல வந்து நிக்கிற ஒரு யுக்தியை கையில எடுக்கிறாங்க. அதுக்கு பீகார் முன்மாதிரி, நாம ஏற்கனவே பேசியிருக்கிறோம் அதை. அதற்கு இப்போது சரியான தருணம் வந்து விட்டதாக பாரதிய ஜனதா கட்சி கருதுது. இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது இந்த தேர்தலோடு நிதிஷ்குமாரை வீட்டுக்கு அனுப்பிடுறோம். நிதிஷ்குமார் ஏற்கனவே ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துட்டார் சார், அவர் பையன் தான் தேர்தலில் போட்டியிட போறாருன்னு சொல்றாங்க. இதற்கிடையில இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. போன தேர்தல்ல நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதா கட்சியும் பேசி சீட்டுகளை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனா என்ன நிலைமை? சிராக் பஸ்வானை கொண்டு வந்து நிறுத்தி பாஜக போட்டியிடுகிற இடங்களில் சிராக் பஸ்வான் ஆதரவு பாஜகவுக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறார். ஆனா நிதிஷ்குமார் போட்டியிடுகிற இடங்களில் சிராக் பஸ்வான் வேட்பாளர்களை நிறுத்துகிறார். இப்ப இந்த முறை இன்னொரு குரல் இருக்குதுங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. நாற்பது சீட்டு வேணுங்கிறார் சிராக் பஸ்வான். இல்ல இல்ல இருபது சீட்டு தான் தருவோம்னு நிதிஷ்குமார் சொல்றார். இப்ப மீண்டும் கொம்பு சீவுகிற வேலையை சிராக் பஸ்வானை வச்சு செய்யறாங்களா? ஏன் மத்த கட்சிகளை எல்லாம் பேசி சமாளிக்க முடிந்த பாரதிய ஜனதா கட்சியால் சிராக் பஸ்வானை பேசி சரி கட்ட முடியாதா? இப்ப சிராக் பஸ்வான் தேசிய அரசியலிருந்து மாநில அரசியலுக்கு வர்றேன்னு ஒரு யுக்தியை கையில் எடுக்கிறார். அவருடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிடுவாரு, அவர் மாநில அரசியலுக்கு வரப்போறாரு, அவர் இப்ப சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாருன்னு சொல்றாங்க. அப்ப என்ன கணக்கு? சிராக் பஸ்வான் துணை முதலமைச்சர் கணக்கா? அப்ப அந்த கணக்கை பேசி சரி செய்திருக்கீங்களா? அப்ப நாற்பதுங்கிற எண்ணிக்கை எதன் அடிப்படையில் வந்தது? அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்றாரு. அப்ப என்ன கணக்கை நோக்கி நகருகிறது இந்த கூட்டணி? ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவமாக மாறி போயிருக்கா? இது வந்து பாஜகவினுடைய அரசியலுக்கு தெளிவாக இருக்கு. ஆனா பாஜகவோடு கூட்டு வைத்திருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தெளிவு இல்லாம இருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமாரினுடைய ஆலோசனையை பெறாமல் amit shah டெல்லியில கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியமே இல்லையே.
நீங்க பிரதான கட்சியாக யாரை முன்னிறுத்த போறீங்க? இப்ப அவங்கள முன்னிறுத்தி தானே நீங்க அரசியல் பயணத்தை மேற்கொள்ளும். தேர்தலுக்கு ஒன்றும் ஒரு வருஷம் இல்லை சார், இன்னும் ரெண்டு மாத காலத்துல தேர்தல். சரியாக சொல்லணும்னு சொன்னா ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தான் இன்னும் இருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடும். அமலுக்கு வந்துட்டா அடுத்த கட்டம் தேர்தல் தான். அப்ப இதை எப்படி நீங்க வந்து ரொம்ப நேர்த்தியாக நகர்த்திட்டு போகணுங்கிற அரசியல் கூடவா தெரியாம பாஜக இருக்கு? தெரியும் பாஜகவுக்கு. ஆனா நிதிஷ்குமார தன்னுடைய பக்கம் இன்னும் கொஞ்சம் கீழே சப்ரஸ் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த வேலையை செய்திருக்கிறாங்க. இப்ப டெல்லியில நடத்தப்பட்ட கூட்டம், அதில் எடுக்கப்பட்ட முடிவு, அதில் பேசப்பட்ட செய்திகள் எல்லாமே அழுத்துவதற்காக, அழுத்தம் தருவதற்காக நிதிஷ்குமாருக்காக நடத்தப்பட்ட கூட்டம் தான். அதை நிதிஷ்குமார் உணர்ந்ததாலதான் இந்த ஒரு சீட்டுங்கிற இடத்துக்கு வந்திருக்காரு. நிதிஷ்குமாருக்கு உண்மையிலேயே கேவலமா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிதிஷ்குமாரும் ஒரு ப்ராமினன்ட் லீடரா இருந்தவர்ல சார் பீகார் பாலிடிக்ஸ்ல. அவர் எடுத்த தவறான முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெண்சாமரம் வீசியதனுடைய போக்கு இன்றைக்கு அதற்கான பலனை நிதிஷ்குமார் அனுபவிக்கிறார். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், நிதிஷ்குமார் முதல்வர் வேட்பாளராக இருக்க போவதில்லை. வெற்றி பெறுவார்களே ஆனால், ஒருவேளை நீங்க நல்லா கணக்கு வச்சுக்கணும், ஒருவேளை இவர்கள் வெற்றி பெறுகிற சூழல் வறுமையானால் முதலமைச்சர் நாற்காலியில் நிதிஷ்குமார் அமர மாட்டார். நிதிஷ்குமார் துணை முதலமைச்சராக அமருவார். இந்த நிலைமைக்கு தான் வந்து நிக்க. நீங்க தேஜஸ்வி மாதிரி மாநில நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அரசியல் கட்சியாக பாஜக இருக்காது. Tejashwi chief minister candidate, Tejashwi chief minister ஆக வேண்டியவர். ஆனாலும் மாநில நலன் பாஜக உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதற்காக சமரசம் செய்து கொண்டு துணை முதலமைச்சர் ஆனார்.
ம்.
முதலமைச்சராக நிதிஷ்குமார் இருந்தாரு. இந்த அரசியலை பக்குவமாக கையில் எடுத்து செய்ய முடியுமா பாஜகவால? பாஜக ஒத்துக்குமா? நிச்சயமா ஒத்துக்காது. நிதிஷ்குமார் செய்வார். ஆனா நிதிஷ்குமார் பதவிக்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம். அவர் இன்னொரு ops, தமிழ்நாட்டுல இருக்கிற நிதிஷ்குமார் மாதிரி அவர் அங்க இருக்கக்கூடிய ops எடப்பாடி பழனிசாமி தான். அதனால அவர் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பார். அப்போ ஒரு அடுத்த கட்ட நகர்வு பாஜக தலைமையிலான ஆட்சி, பாஜக தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை நோக்கி நிதிஷ்குமாரை கொண்டு வந்து தள்ளுகிறார்கள். பீகார் அரசியலை இன்னும் கொஞ்சம் நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அப்ப நிதிஷ்குமார் வந்து துணை முதலமைச்சர் பதவியை கூட ஏற்பாருன்றீங்க. ஒரு பக்கம் வந்து அவர் போட்டியிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும்போது, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக அந்த உபேந்திர குஷ்வாகாவே என்ன சொல்றாரு அப்படின்னா, நிதிஷ்குமார் வந்து தன்னுடைய மகனை உடனடியாக களத்துல இறக்கணும், அப்பதான் வந்து அவருடைய கட்சியை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா அவர் கட்சியை காப்பாற்ற முடியாது. தேர்தலில் நிஷாந்த் குமார், நிதிஷ்குமாருடைய பையன் வந்து போட்டியிடணும் அப்படின்ற குரலை கொடுக்கிறார். ஜேடியு கட்சியிலிருந்தும் வருது. என்னன்னா அதுக்கு ஒரு இது சொல்றாங்க, வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு பேச்சு வந்துடாதா அப்படின்றப்போ, இது வாரிசு அரசியல்னு பார்க்க வேணாம், இது ஒரு அவசிய தேவையாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கருத்து சொல்வதை பார்க்க முடியுது. இப்போ கண்டிப்பாக வாரிசு அப்படின்னு சொல்லிதான் bjp வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பீகார்ல பண்ணும். ஏன்னா tejashwi yadav சரி, rahul gandhi யும் சரி, வாரிசாக தான் bjp பிரச்சாரம் பண்ணும் போது நிஷாந்த் குமாரை வந்து கூட்டிட்டு வந்து பிரச்சாரத்துல வச்சா அது bjp கூட்டணிக்கே பாதிப்பு வந்துடாதா? இல்ல நிதிஷ்குமாருடைய இடத்தை நிஷாந்த் குமார் கொடுத்து ஜேடியூவை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட்டணி கட்சிகள் சொல்லுதா? எப்படி பார்ப்பது?
இல்ல இல்ல அதாவது ஜேடியுவை காப்பாற்ற வேண்டிய நிலையில் கூட்டணி கட்சிகள் பார்க்கிறாங்கன்றதெல்லாம் பொய் பிரச்சாரம், அதெல்லாம் நான் ஏற்கல. ஜேடியுவை வீழ்த்தணுன்றதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதான நோக்கமே. இப்ப வாரிசு அரசியல்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் வீக்கர் செக்ஷன்ல போய் முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாரிசு அரசியல் புதுசா சிராக் பாஸ்வான் யாரு? ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் தானே சார். அவருக்கு என்ன அரசியல் முகம் இருக்கு? நீங்க இன்னைக்கு ஒன்றிய அமைச்சராக்கி கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க. அவருக்கு என்ன அரசியல்? அவர் என்ன பெரிய டிராவல்ல வந்திருக்காரு? அவருக்கு என்ன பயணம் இருக்கு அரசியல் ரீதியாக பீகார் மாநிலத்தினுடைய வளர்ச்சியில? ஒண்ணும் கிடையாது. அவர் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் என்கிற ஒற்றை தகுதியில் வந்தவர் தான். இப்போ நீங்க கேட்டீங்க அது வீக்கா போயிடாதா? தேர்தல் நேரத்துல அது எதிர் கண்டிப்பா எதிரொலிக்கும். பாஜக வச்ச பிரச்சாரமே பாஜகவுக்கு எதிராக திரும்பும். அதைத்தான் பாஜக விரும்புது. இப்போ பாஜகவுக்கு என்ன நோக்கம்னா ஜேடியுவை எப்படியாவது மொத்தமாக வீழ்த்தி குழியில் தள்ளிடணும். ஏற்கனவே ஜேடியுக்கு மூடு விழா நடத்துகிற வேலையை செய்தாச்சு. அந்த இடத்துல தானே சார் பாஜக வந்து நிக்குது. ஜேடியுவை கொஞ்சம் கொஞ்சமா கரைத்து அவர்கள் கரைந்து போன இடத்திலிருந்து புதிதாக முளைத்து வந்தவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியினர். இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு பீகார்ல அரசியல் எங்க சார் இருக்கு? அவர்களால் என்ன செய்ய முடியும்? அங்க களத்துல ஏதாவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க முடியுமா? தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இதை வந்து தன்னுடைய பதவி வெறிக்காக ஏற்றுக்கொண்டே சகித்து கொண்டே பதவியில நீடிச்சாரு நிதிஷ்குமார். அதுதான் ரொம்ப மோசமான உண்மையும் கூட. ஆனா தன்னுடைய பதவிக்காக, தன்னை வந்து முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, கட்சி அழிந்தாலும் பரவாயில்ல நாம இந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு மோசமான முடிவை எடுத்தார். அதற்கான பயனை இப்போது மெல்ல மெல்ல அனுபவிக்க துவங்கி இருக்கிறார். இது பாஜகவினுடைய இன்னொரு அஜெண்டா தான். நீங்க வந்து நிதிஷ்குமாரினுடைய பையனை நிறுத்தினா அது ஒரு செட்பேக் ஆகும். நிதிஷ்குமார் முகத்தை காண்பிக்காமல் இந்த தேர்தலை நடத்தினா ரெண்டு பங்கு லாபம் இருக்குதுல. ஒரு பங்கு என்னன்னா, தோல்வி அடைந்தால் வாரிசு அரசியல், இந்த கட்சிக்கு இனிமேல் எதிர்காலம் இல்லைன்றது. ஒருவேளை வெற்றி ஏதாவது சொற்பமாக கிடைக்குமே ஆனால் நிதிஷ்குமார் தானே துணை முதலமைச்சர் ஆக முடியாது, ஈகோ தடுக்கும். நிதிஷ்குமார் பையனை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம்ல, பாஜகவை முதலமைச்சர் ஆக்கிடலாம்ல. இப்ப ஜூனியர் ஆயிடுறாருல நிதிஷ்குமார் பையன், பாஜக லீடிங் எடுக்கும்ல. அப்ப அது அங்க இருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சியை லீட் பண்ற இடத்துக்கு வந்துரும்ல. அப்ப ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்கணும்னா அது நிதிஷ்குமார் பையன் வரணும். அதனாலதான் இந்த குரலை உயர்த்துறாங்க. ஜேடியு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கட்சி யாரு சார் இருக்கா பீகார்ல? சொல்ல போனா தேஜஸ்வி நினைச்சாரு ஜேடியு நல்லா இருக்கணும்னு. ஏன்னா மாநில நலன் சார்ந்து இங்க எப்படி அதிமுக திமுக இருக்கிறதோ அது போல அங்க இருதுருவ அரசியல் இருக்கணும்னு தேஜஸ்வி நினைச்சாரு. அதனாலதான் சகித்து கொண்டு துணை முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்தியா கூட்டணிக்கு முகம் தருவதற்கு எல்லா வகையிலும் சித்தமாக இருந்து திட்டம் தீட்டியவர் தேஜஸ்வி தான். ஆனா அந்த அரசியலில் நிதிஷ்குமாரையும் நாம் பயன்படுத்த வேண்டும், நிதிஷ்குமாரையும் உள்ளடக்கிய அரசியலை செய்ய வேண்டும்னு சொல்லிதான் எல்லா மாநில முதலமைச்சர்களையும் சந்திப்பதற்கு நிதிஷ்குமாரையும் அழைத்து கொண்டு போனார். ஆனா நிதிஷ்குமார் அதையும் பாதியில வெட்டி விட்டுட்டு திரும்பி போனார். திரும்பி போனதினுடைய விளைவு இந்திய அரசியலில் நம்பத்தகுந்த இடத்தை இழந்து தவிக்கிறார் நிதிஷ்குமார்ங்கிறத கடந்த காலத்துல நாம பார்த்தோம். இப்ப பீகார் அரசியலும் நிதிஷ்குமார் கையை விட்டு போகுது. அதற்கு நிதிஷ்குமாரே பாதை சமைத்து விட்டார். அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. ஒரு கட்சி முடிவுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணராமலேயே நகருமான்னா நிச்சயமாக அது உணராமல் நகர்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா உணர்ந்தே நகருதான்னா, ஆமா உணர்ந்தே நகருது, அது அதிகார பசிக்காக உணர்ந்தே நகருது. அடுத்த கட்டத்துக்கு அந்த கட்சியை எடுத்து செல்ல முடியாமல் தடுமாறுகிறதுங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்து சேர்ந்திருக்கிற காட்சி பீகாரில் கண் முன்னால் தெரிகிறது. இன்னும் இரண்டே மாதத்தில் பல்வேறு விளையாட்டுகளை நடத்தி காட்டுவதற்கு பாஜக தயாராகிவிட்டதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். டெல்லியில் நடந்த கூட்டம், கூட்டணி கட்சிகள் நடத்துகிற பேச்சுவார்த்தை, சிராக் பஸ்வான் கேட்கிற நாற்பது தொகுதி, நிதிஷ்குமாரினுடைய மகன் போட்டி, இவையெல்லாம் நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய பின்னடைவை தர காத்திருக்கிற காரணிகளாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப அதே உபேந்திர குஷ்வாகா பாஜக கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்ட ரெண்டு கேள்விகள் கேட்கப்படுது. ஒண்ணு என்னன்னா, ராகுல் காந்தியுடைய யாத்திரை பீகார்ல மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, யாத்திரை தோல்வி, ஆனா ராகுல் காந்திக்கு ஃபேமஸ் வந்து கிடைச்சிருக்கு, ஆஹ் அவர் அவருடைய ஃபேஸ் வந்து பீகார் மக்களுக்கு பதியப்பட்டிருக்கு, அதாவது நிறைய இடங்கள்ல சென்றிருக்கிறார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறார். இன்னொரு பக்கம் மிக முக்கியமான ஒரு கேள்வி, பீகாரை தாண்டின ஒரு கேள்வி என்பது அவரிடம் கேட்கப்படுது. என்னன்னா, சென்ற என்டிஏவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் ஆட்சி காலத்துல காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருந்தது என்டிஏக்கு. அதே போல இப்போ இருக்கக்கூடிய என்டிஏக்கும் தேவைப்படுகிறதா அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க. அப்போது இருந்த என்டிஏ வேற, இப்போ இருந்த என்டிஏ வேற, இப்பெல்லாம் தேவை இல்லை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. மோடி அமித்ஷா வாஜ்பாயை விட ஜனநாயகவாதிகள் அப்படின்னு சொல்ல வராரா, இல்ல அதெல்லாம் கேட்க முடியாதுப்பான்னு சொல்ல வராரா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது நீங்க வந்து ராகுல் காந்தியினுடைய இமேஜ் உயர்ந்திருக்கு, ஆனா இந்த பேரணி வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு கான்ஃபிளிக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அது எப்படி பேரணி சக்சஸ் ஆகாம ராகுல் சக்சஸ் ஆவாரு? ராகுல் போய் சேர்ந்துட்டாரு, பேரணி போய் சேரல அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? பேரணி போய் சேர்ந்ததாலதான் ராகுல் போய் சேர்ந்தார். பாரத் ஜோடோ யாத்ரா போனார் சார், அடுத்து பாரத் நியாயா யாத்ரா போனார். அதன் பிறகு ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் இந்த பீகார் பிரச்சார பயணம் எடுத்திருக்கு அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. அதுல ரொம்ப ஹைலைட் என்னன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் போய் அங்க நின்னாரு பாருங்க. இப்ப நான் ஏற்கனவே ஒப்பீனியன் தமிழ்ல ஒரு செய்தியை சொன்னேன். அதாவது பிரியங்காவும் ராகுலும் தேஜஸ்வியும் நிற்பது வாக்கரசியலுக்காக. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் போய் நிற்கிறது வாக்கரசியலானா இல்ல, அது ஜனநாயக அரசியல். பீகார்ல போட்டியிட போதா திமுக? அது முதலமைச்சராக விரும்பி வந்தார் என்று சொன்னாலுமே கூட ஒரு முதலமைச்சரை கொண்டு வந்து நிறுத்திய பெருமை ராகுலுக்கு தானே உண்டு. அப்ப அந்த திட்டத்தை முறையாக வகுத்து ஒரு வியூகத்தை வெற்றியடைய செய்கிற ஆற்றலும் ஆளுமையும் ராகுல்கிட்ட இருக்குன்னு தான் பீகார் மக்கள் பாக்குறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, ராகுல் தொட்ட அடியே துலங்குவது போல தொட்டார் அந்த விவகாரத்துல. இவங்க இறந்து போய்விட்டார்கள்னு சொல்லி வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்னு போய் டீ குடிச்சார் பாருங்க. அது பீகார் அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரே நாளில் அறுபத்தி மூன்று லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள்னு தெரிஞ்ச உடனே அது குறித்த ஆய்வை மேற்கொண்ட தேஜஸ்வியோடு கரம் கோர்த்து நின்றார் பாருங்க. congress தனித்து நிக்கல களத்துல, தேஜஸ்வியோடு கரம் கோர்த்து நின்றது. தேஜஸ்வி லீட் பண்ண ராகுல் போவதாகத்தான் அந்த பயணம், ராகுல் லீட் பண்ண தேஜஸ்வி போறதாக அந்த பயணம் இல்லை. அப்போ தேஜஸ்வியை ப்ரொமோட் பண்ணி தேஜஸ்வி தான் முகம்ன்றத ராகுல் சொல்லாமல் பீகார் அரசியலுக்குள்ள சொல்லிட்டாரு. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற அரசியல் சார். நீங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு சைடும் பாருங்க. இங்க நிதிஷ்குமார முன்னிறுத்தல, நிதிஷ்குமார் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லல, நிதிஷ்குமார் பேர் சொல்லாமலேயே டெல்லியில கூட்டம் நடந்திருக்கு, இது வழக்கமான நடவடிக்கைன்னு கூட்டணி கட்சிகள் சொல்லுது, நிதிஷ்குமார் பையனை நிறுத்துன்றாங்க. இப்படி முரண்பாடுகளின் மூட்டையாக இங்க இருக்கு. அங்க தேஜஸ்வியை முன்னிறுத்தி தேஜஸ்வியை ஒரு ஐக்கானா பிக்ஸ் பண்ணி ராகுல் ஒரு பயணத்தை மேற்கொள்றாரு. அந்த பயணம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. பீகார் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருது. அந்த நம்பிக்கை தான் அடுத்த தேர்தலுக்கு அணியமாவதற்கு இந்த ரெண்டு கட்சிகளையும் தயார்படுத்துது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. எனவே
அவருமே என்ன சொல்றாருன்னா, எஸ்ஐஆர் என்பது பீகார் மக்கள்கிட்ட ஒரு இன்கன்வீனியன்ஸ் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத அவரும் ஒத்துக்கிறார்.
ஆமா உம் இல்ல அதுல நீங்க வந்து ஒரே நாள்ல அறுபது லட்சம் பேரை நீக்கிட்டாங்கிற செய்தி இருக்குல்ல சார், அது யார் பேர் இருக்கு யார் பேர் இல்லைன்ற குழப்பத்தையே கூட இன்னும் வந்து தேர்தல் ஆணையம் முறையா கையாளல. அப்போ நம்ம ஓட்டே போட முடியாதுன்ற நிலைமையில தான் பீகார் மக்கள் இருக்காங்க. யார் அந்த அறுபது லட்சம் பேர்? அந்த அறுபது லட்சம் பேர்ல நான் இருக்க மாட்டேனான்ற கேள்வி வந்துருச்சு. ஏன் எனக்கு ஓட்டு இல்லைன்ற கேள்வி வந்துருச்சு. நான் என்ன செய்யணுன்ற கேள்வி வந்துருச்சு. நமக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லைன்ற கேள்விக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறார்கள் ராகுலும் தேஜஸ்வியும். எனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரை ராகுல் மிகச்சரியாக காய் நகர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறார். இது தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் சார். அன்னைக்கு யஷ்வந்த் சிங் போன்ற தலைவர்கள், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த கூட்டணிக்குள் இருந்தாங்க. அந்த மினிமம் காமன் புரோகிராம கொண்டு வரணும்னு கடிவாளம் போட்டதே கலைஞர் தான். குறைந்தபட்ச பொது செயல் திட்டம்னு கொண்டு வந்து மூணு விஷயத்த சொன்னாரு. சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீருக்கு ரத்து பண்ணக்கூடாது, நீ வந்து ராமர் கோயில் கட்டுறேங்கிற விஷயத்த பேசக்கூடாது, அதே மாதிரி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஐந்தாண்டுகளும் இது மூன்று விஷயங்களையும் பேசாமல் ஒரு அரசை முன்னெடுக்க முடிந்தது. ஆனா இப்ப ஏற்கனவே எல்லாத்தையும் செயல்படுத்தி முடிச்சாச்சு. இனிமே என்ன மினிமம் காமன் ப்ரோக்ராம்? இப்ப ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் தேவைப்படுது. ஆனா தேவையப்படலையே, நீ தான் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டியே. இந்தியாவை நீ நார் நாராக துண்டாடியதற்கு பிறகு இனி மினிமம் காமன் ப்ரோக்ராம் வந்து என்ன செய்ய போகுது? இனி இந்த அரசு தேவையில்லை என்பதுதானே தவிர, இந்த கூட்டணி தேவையில்லை என்பதுதானே தவிர மினிமம் காமன் ப்ரோக்ராம். இன்னொன்னு, மினிமம் காமன் ப்ரோக்ராம கொண்டு வந்து அதை செயல்படுத்துகிற தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? இப்போ யார் இருக்கா சொல்லுங்க? அன்னைக்கு கலைஞர் இருந்தார் மினிமம் காமன் ப்ரோக்ராம் குறித்து பேசுவதற்கு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்தார், யஸ்வந்த் சிங் இருந்தார், இப்படி ஏராளமான தலைவர்கள் அந்த கூட்டணியிலே இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் அன்றைக்கு பேசினார்கள், அவர்கள் எல்லோரும் அன்றைக்கு சிந்தித்தார்கள் மாநில நலன் குறித்து பேச. இப்ப சந்திரபாபு நாயுடு போய் பேச முடியுமா? சந்திரபாபு நாயுடு பேசுறதுக்கு தயாரா இருக்காரா? இல்ல யாரு போய் பேசுவான்னு நினைக்கிறீங்க? சிராக் பஸ்வான் போய் பேசுவாரா? நிதிஷ்குமார் போய் பேசுவாரா? இல்ல மினிமம் காமன் ப்ரோக்ராம் வச்சுக்கலாம்னு சொல்ற திராணியும் தெம்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? யாராவது போய் சொல்ல முடியுமா? எனவே இதெல்லாம் ஒரு சொத்தையான வாதம். குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தை கொண்டு வருவது என்பது ஒரு கடிவாளத்தை அரசுக்கு போடுவது, அது மாநில நலன் சார்ந்தது, மாநிலங்களின் உரிமை சார்ந்தது. இப்போது மாநில நலன் சார்ந்து மாநில உரிமை சார்ந்து சிந்திக்கிற எந்த கட்சியும் பாஜக கூட்டணியிலே, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இல்லை என்கிற நிலையில் எந்த அடிப்படையில் நீங்கள் மினிமம் காமன் ப்ரோக்ராம் கொண்டு வருவீங்க? எனவே மினிமம் காமன் ப்ரோக்ராம் கொண்டு வரோம்னு சொல்றதெல்லாம் ஒரு கண் துடைப்பு, ஐவாஷ் தான். அதை செயல்படுத்த முடியாது. அதை ஏற்கிற நிலையிலும் பாஜக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப கூட்டணி கட்சியே எஸ்ஐஆர் என்பது மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அது பீகார் தேர்தலை எதிரொலிக்குமா? பீகார் தேர்தலில் பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமாக பீகார் தேர்தலில் எதிரொலிக்கும் சார். அது எதிரொலிக்காமல் போய்விடும் என்று இவர்கள் கருதினார்கள். அதனாலதான் இப்ப நீங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர் ஒருவருடைய கருத்தை சொன்னீங்கல்ல, அவர் என்ன சொன்னாரு? ராகுல் முகம் சென்று சேர்ந்திருக்கு, பேரணி தோல்வியை தழுவி இருக்குன்னார்ல. அது என்ன என்ன இதுன்னா அரசியல்னா எஸ்ஐஆர் தாக்கம் பீகார்ல சென்று சேர்ந்துருச்சு. இது தேர்தல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது. அதனுடைய வெளிப்பாடுதான் அவர் அப்படி பேசுகிற வார்த்தைகள். இல்லைன்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம், அதெல்லாம் ஒரு தாக்கமும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
நிகழ்ச்சிகளை கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.